ஹாய்ங்க, welcome to adupangarai சமையலுங்க. இன்றைக்கி சூப்பரான பாவக்காய் கிரேவி எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த கிரேவி கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இந்த கிரேவி நான் மண் சட்டியில் தாங்க செய்கிறேன். மண் சட்டி காஞ்ச பின்னாடி ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் நல்லா காஞ்ச பின்னாடி கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பின்னாடி கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பின்னாடி ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்திக்கங்க, அதில் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சின்ன வெங்காயம் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது கூடயே ஒரு கட்டை பூண்டை சின்ன சின்னதாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வதக்கலாம். மண் சட்டி சூடாக கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் டைம் கொஞ்சம் டைம் ஆனாலும் டக்குன்னு சமையல் வேலை முடிஞ்சிருங்க. இப்போ நல்லா வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பின்னாடி நான் சன்னமாக பாவக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த பாவக்காய் நல்லா வதங்கட்டும். இந்த பாவக்காய் நல்லா வதங்கட்டுங்க. இந்த பாவக்காய் தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு மறுபடியும் நல்லா வதக்கலாம். பாருங்கள், பாவக்காயிலேயே எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பாவக்காய் கிரேவி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு மறுபடியும் வதக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கசப்பு இல்லாமல் இருக்கும். ஒரு சிலர் வந்து தனியாக ஆயிலில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா கிரேவி செய்வாங்க. நீங்கள் இந்த மெத்தட் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாவக்காய் வதங்கின பின்னாடி ஒரு ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா அது கூடயே வதக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் பாவக்காய் கூட சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், பாவக்காயை பார்க்கும்போதே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே கூட நீங்கள் சாப்பாட்டுக்கு சேர்த்து சாப்பிட்லாம். கிரேவி என்ன கிரேவி பதத்தில் செய்யுங்க. உங்களுக்கு பாவக்காய் வறுவல் மாதிரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தோணுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க சாப்பிடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாவக்காயெல்லாம் அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்திக்கணும், குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும். அவங்களுக்கு பாவக்காய் கசப்பாக இருக்கிறதுனால தாங்க விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உண்மையுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ பாவக்காய் பாருங்கள், அருமையாக கொதித்து எண்ணெயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறாங்க. இந்த தேங்காய் கூடயே ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். ஜீரகத்து கூட ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்து இந்த கிரேவி கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த வெங்காயம் ஸ்மெல்லாம் போயிடுச்சுனாவே இந்த கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இந்த குழம்புல சேர்த்திக்கலாங்க. உண்மையிலுமே இந்த குழம்பு கசப்பே இருக்காதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பாவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு என்னங்க, சூப்பராக சூடு சாப்பாடு செஞ்சு அதில் கலந்து சாப்பிட்டாவே இதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.